காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 265. மனமற்ற ஆத்மாவின் ஆனந்தம். மனஸ் போய்விட்டால் நமக்கு ஒன்றுமே தெரியாதே, அது போனால் நாமே போய்விட்ட மாதிரிதானே. அப்புறம் மோக்ஷ ஆனந்தம் என்று ஒன்றை யார் அனுபவிப்பது? இல்லாவிட்டால் மோக்ஷம் என்பது தூக்கம் மூர்ச்சை மாதிரி எதுவும் தெரியாமல் ஜடம் மாதிரி ஆகிவிடுவதுதானா? இல்லை இல்லை, அதுவே நிஜமான ஆனந்தம், சாஸ்வதமான மாறாத ஆனந்தம், பிரம்மானந்தம், ஆத்மானந்தம் என்றே சொல்லப்படும் பேரின்பம். பிரகிருதத்தில் கூட, அதாவது நடைமுறையில் கூட நாம் ரொம்பவும் இன்பமான ஒரு அனுபவம் பெற்றால் பிரம்மானந்தமாய் இருந்தது என்றுதானே சொல்கிறோம். பிரம்மம் இப்படிப்பட்டதா இப்படிப்பட்டதா என்று தபஸ் பண்ணி பண்ணி பார்த்து ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொன்றை பிரம்மம் என்று நினைத்த பிருகு முடிந்த முடிவான நிலையில் ஆனந்தம்தான் பிரம்மம் என்று தெரிந்து கொண்டார் என்று தைத்திரியம் சொல்கிறது. அதனால் இந்த விஷயத்தை சொல்லும் செக்ஷனுக்கே ஆனந்தவல்லி என்று பெயர். எல்லாம் சரி, அனுபவிப்பதற்கு மனஸ் என்று ஒன்று இல்லாவிட்டால் ஆனந்தம் எப்படி தெரியும் சுவாமிகளே? இங்கேதானப்பா துவைத அத்வைத சமாச்சாரம் வருகிறது. மனசுக்கு இன்னொன்றைத்தான் தெரியும், தன்னை தெரியாது. மகா சாமர்த்தியத்தோடு எதையோ தெரிந்து கொள்கிற அது தன்னையே தெரிந்து கொள்ள முடியாத மகா அசடாக இருக்கிறது. நீயே ஆலோசித்து பாரப்பா, புரியும். மனசினால் அதற்கு புறம்பான விஷயங்களைத்தான் நினைக்கவும் புரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் முடிகிறது. நீ எத்தனையோ நினைக்கிறாய், எழுதுகிறாய், தெரிந்து கொள்கிறாய், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுகிறாய். ஆனால் இதையெல்லாம் செய்யும் உன் மனஸ் என்னவென்று உனக்கு புலப்படுகிறதோ? அதை நிறுத்தி வைத்து இன்னவென்று தன்னைத்தானே பார்த்து அறிந்து கொள்ளும்படி பண்ண முடிகிறதோ? இந்த நிமிஷம் நல்லதாய் தெரிகிற மனஸ் அடுத்த நிமிஷம் மகா கெட்டதாய் விடுகிறது. இந்த செகண்ட் சந்தோஷமாய் இருக்கும் மனஸ் அடுத்த செகண்ட் துக்கம் கொண்டாடுகிறது. இந்த க்ஷணம் ஏதோ கொஞ்சம் சாந்தமாய் இருக்கிற மாதிரி தோன்றுகிற இந்த மனசு அடுத்த க்ஷணம் அப்படி இருக்குமா என்று தெரியவில்லை. இந்த மனஸ் என்பது என்ன புரியவே இல்லை. இதனால் தான் ஜீவனுக்கு எல்லா அனுபவமும் ஏற்படுகின்றன. இது வேலை செய்யாமல் தூங்கி போனால் அல்லது மூர்ச்சை போட்டு விழுந்து விட்டால் எந்த அனுபவமுமே இல்லை என்பதால் இதுவேதான் நாம் என்று தோன்றுகிறது. அப்படித்தான் நினைத்து நீ கேள்வி கேட்டாய். ஆமாம், அப்படித்தான் நினைத்தேன். அப்படி இல்லை என்று நீங்கள் இன்னமும் காட்டவில்லை.